ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் என்னோடய மெத்தடில் சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது சாம்பார் சாதம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு தேவையான காய்கறி என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவு சாம்பார் வெங்காயம் எடுத்திருக்கேன். ரெண்டு மிளகாய், ரெண்டு கத்தரிக்காய், அஞ்சு அவரைக்காய், ரெண்டு தக்காளி, அரை வாழைக்காய், ஒரு உருளைக்கிழங்கு, அஞ்சு பீன்ஸு, கேரட். இதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கூடவே பூண்டும் சேர்த்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே கட் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதத்துக்கு தேவையான அரிசி பருப்பு எடுத்துக்கலாம். நான் ஒரு கிளாஸில் அரை கிளாஸ் அரிசி, அரை கிளாஸ் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எப்பவும் போல் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் அரிசி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணியை நம்ம இப்போ ஊற்றிக்கலாம். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் நம்ம கழுவி வச்சுருக்கிற அரிசியும் பருப்பையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கிட்டோம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். அது வரைக்கும் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக விட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது கூடவே நான் சிறுபயிறு சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இது போட்டால் இன்னுமே சாம்பார் சாதம் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு தேவைன்னா நீங்களும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி பருப்புலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போது நான் இது கூட ரெண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் நம்ம வெட்டி வச்ச காய்கறியெல்லாம் இப்போ இதோட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காய்கறி எல்லாமே சேர்த்துக்கிட்டோம். இதை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இது நல்லா வேகட்டும். அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிலாம் முக்கால்வாசி நல்லா வெந்திருக்கு. இப்போ நம்ம இது கூட மசாலாலாம் சேர்த்துக்கலாம். நான் என்ன மசாலாலாம் சேர்த்துருக்கேன்னா, ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. மறக்காமல் பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பருப்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு சமையலுக்கும் நம்ம பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். நானும் பெருங்காயம் சேர்த்துருக்கேன். இதெல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்புறம் சாம்பார் சாதத்துக்கு தேவையான அளவு உப்பும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே வேக விட்டுடலாம். கொஞ்சம் நல்லா வெந்ததும் தால்சம் பண்ணிடலாம். தால்சம் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கரிஞ்சதும் நம்ம வந்து ரெடியான சாம்பார் சாதத்தில் ஊற்றி நல்லா கிளறி விட்டுற வேண்டியதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம் ரெடி ஆயிருச்சு. அப்படியே இது கூட நம்ம டேஸ்ட்டுக்காக நெய்யும் சேர்த்துக்கலாம். அப்படியே கலர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு நான் கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் மேலே தூவிக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம சாம்பார் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே வாழைக்காய் ஃப்ரை, அப்பளம், ஊறுகாய் இந்த மூணுமே சாம்பார் சாதத்துக்கு சூப்பர் காம்பினேஷன். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு என்னோடய சமையல் வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். இப்படிக்கு ரஞ்சனி. பாய்.